காம உட்பகைவனும் கோபம் கொடியனும். அந்த கோபம் என்ற பாவி என்ன செய்வான்? பயிற்சி கொடுக்க வேண்டும். அது ஏன் இந்த கோபம் இருக்கிறது? சரி, காமம்தான் தாய் தந்தையால் வந்தது, உயிர்களுக்கெல்லாம் படைக்கப்பட்டது. காமம் என்ற ஒரு நோய், அந்த நோய் உயிர்களுக்கெல்லாம் உள்ளது, பொதுவானது. என்று பசி வந்ததோ அன்று காமம் வந்தது, என்று பசி வந்ததோ அன்றே காமம் வந்தது. அது வெல்ல முடியாது. அது உட்பகைன்னு சொன்னார் ராமலிங்கசாமி. காம உட்பகைவனும் கோபமும் கொடியனும், கொடிய பாவியவன். அடுத்து கோபத்தை வெல்வது எப்படி? சாந்த சொரூபியாக இருக்கக்கூடிய ராமலிங்கத்தையும் மாணிக்கவாசகனையும் திருஞான சம்பந்தரையும் அகத்தீசனை அழைத்து, கோபம் என்ற பாவி என்னை வஞ்சிக்கிறான், அந்த பாவி என்னை விட்டு நீங்க வேண்டும், அவன் யமனாக மாறிவிடுவான், தன்னை தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம் என்றான் வள்ளுவன். ஆகவே என்னை வஞ்சிக்கின்ற கோபத்தை விடுவதற்கு நீர் அருள் செய்ய வேண்டும், என்னை மரமாக வஞ்சிக்கக்கூடிய காமத்திலிருந்து விடுபட அருள் செய்ய வேண்டும். அடுத்து கனலவோ முழு மூடனும், மூடன் சொல்லாம கனலவோ முழு மூடனா, செல்வம் பெருக்கி இருக்கலாம், அன்னதானம் செய்ய மனசு வராது. ஏன் ஏன் மனசு வரலன்னா செய்த பாவம். அது என்ன உபாயம் என்ன? ஆசானை கேட்க வேண்டும். லோபித்தம் பொருள் கொடுத்தாயே, பொல்லாத வறுமையை தந்தாய், பொல்லாத வறுமையை நீக்கினாய், பொருள் கொடுத்தாய், பொருள் கொடுத்தும் ஏழைகளுக்கு பசியாற்றக்கூடிய எண்ணத்தை ஏன் தரவில்லை எனக்கு? அது வாய்ப்பு நீ தர வேண்டும் தாயே என்று ஆசான் அகத்தீசனை கேட்க வேண்டும். அப்ப கனலவோ முழு மூடனாகிய அவனை வெல்ல வேண்டும். மூன்று பகைவன் நமக்கு. கடுமோக வீணனும், எதையும் அடையக்கூடிய எண்ணம் உண்டு. ஒரு பொல்லாத விசித்திரமாக இருப்பான். ஒரு பெண்ணை விரும்புவான், அது ஒரு வீடை விரும்புவான், ஏதோ ஒன்று விரும்புவான், அடைந்தே தீர்வன். கடுமோக வீணனும் வீணன் சொல்லிட்டார் அவனை. நான்கு குற்றங்கள்: காமகுட் பகைவனும் கோபமும் கொடியனும் கனலோக முழுமூடனும். லோபிதனத்தை மாற்றிடலாம், கோபத்தையும் சாந்தப்படுத்திக் கொள்ளலாம், வெல்ல முடியாத காமத்தையும் ஆசான் தோணி கொண்டு வெட்டிடலாம். கனமோ கனமோக கனமோக வீணனும்னார். கடுமோக வீணன் சொன்னால் எதையும் அடைய வேணும் நினைப்பான், ஏதோ பெண்ணை பார்த்தால் அடைந்து தீர்வன் நினைப்பான். கடுமோக வீணனும் கண்கட்ட துட்ட அகங்காரியினர். அகங்காரி யான் என்ற குருவம் கொண்டவன், அகங்காரம் பிடித்தவனா இருப்பான். கண்கட்ட துட்ட அகங்காரியும் ஏமமரும் ஆச்சரிய விழலும் விழலனும், ஒன்றை விரித்து பேசுவான், பொருளில்லாத ஒன்றை <clears throat> விரித்து பேசுவான், ஆச்சரியமா பேசுவான். அது வந்து தேவையில்லாத பேச்சை பேசிட்டு இருப்பான். கொலையென்று ஏம்பு பாதகனுமாம். காம உட்பகைவனும் கோபவன் கொடியனும் கனலோ முழுமுடனும் கடுமோக வீணனும் கண்கட்ட துட்ட ஆங்காரியும் ஏமமரும் ஆச்சரிய வளலனும் கொலை என்று ஏம்பு பாதகனுமாம். இவ்வழுவரும் இவர் குற்ற உறவான பேர்களும் என்னை பற்றிடாது இருக்கருள்வார் ராமலிங்க சாமிகள். இந்த ஏழு பேர்களும் என்னை பட்டக்கூடாது, அவனுக்கு உறவான பேர் என்னை பட்டக்கூடாதுன்னு கேட்டார். ஏ அப்ப எப்படி அருள் செய்வார்னா, இந்த ஏழு குற்றங்களும் என்னை விட்டு நீங்க விட்டு, உட்பகை வெளிப்பகை. ஆக இதை உடைப்பதற்கு என்ன பயன்தான்? ஒன்றே ஒன்று ராமலிங்க சாமிகளே, நீ வந்து நான் இந்த குற்றங்களை எல்லாம் உணர்ந்து வென்றுவிட்டீர், எனக்கு நீ அருள் செய்ய வேண்டும் என்று ராமலிங்க சாமி கேட்க வேண்டும். அவர் என்ன செய்வார்? அன்னதானம் செய்தாதான் அருள் செய்வார். அன்னதானம் செய்தலும் நாமஜபம் செய்தலும் ஆகிய செயல்களால் தான் இது வெல்ல முடியும்.